ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி, அதாவது இப்போ சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்கள் வந்து உங்களுடைய ஃபேமிலியை நீங்கள் கூட்டிகிட்டு வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, கணவனுடைய பாஸ்போர்ட்டில் மனைவி பெயரும் மனைவியுடைய பாஸ்போர்ட்டில் வந்து கணவன் பெயரும் வந்து இருத்தல் வந்து அவசியம். அப்படி வந்து இல்லாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் அதற்கான, அதாவது இப்போ உங்களுடைய திருமண சான்றிதழை வச்சு அட்டஸ்டேஷன்லாம் நீங்கள் வந்து அதாவது இந்தியாவில் உள்ள சவுதி தூதரகத்திடம் வந்து வாங்க வேண்டும். இந்த மாதிரி வந்து பாஸ்போர்ட்டில் வந்து உங்களுக்கு நேம்லாம் இருந்துச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது அப்படின்றத, விசா ப்ராசஸிங்லாம் வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, இப்போ சவுதி அரேபியாவிலேருந்து நீங்கள் ரீஎன்ட்ரி விசாவில் வந்து போகணுன்னு வந்து விருப்பப்பட்டால் வந்து உங்களுக்கு குறைஞ்சபட்சம் மூணு மாதமாவது பாஸ்போர்ட்டோட வேலிடிட்டி வந்து இருக்கணும். நிறைய பேருக்கு அவங்களுடைய பாஸ்போர்ட்டோடைய எக்ஸ்பைரி டேட் என்னன்னே வந்து தெரியாமல் வந்து இருக்காங்க. ஸோ பாஸ்போர்ட்டு வந்து எக்ஸ்பைரி ஆகக்கூடிய சூழ்நிலை இது ஒரு வருஷம் தான் இன்னும் வேலிடிட்டி இருக்கும்போது நீங்கள் ரெனியூவல் செய்ய தொடங்கி தொடங்கிக்கிறலாம். அது சவுதியில் இருந்து கொண்டு வந்து ரெனியூவல் பண்ணலாம், இந்தியாவிலையும் நீங்கள் ரெனியூவல் வந்து செய்யலாம் அப்படின்றது தான் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, இப்போ saudi arabia தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நிறைய வந்து ஆன்லைன் ஆன்லைனில் மோசடி சம்பவங்கள்லாம் வந்து இப்போ தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஏதாவது வந்து இப்போ அதிகமான விலை மதிப்புள்ள ஒரு மொபைலில் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த விலையில் நாங்கள் தர்றோம் அப்படின்னு சொல்லி ஆஃபர் வந்து போட்டு, ஸோ அந்த மாதிரி மோசடி சம்பவங்கள் வந்து நடைபெற்று வருகிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, இப்போ சிலர் வந்து பார்த்திங்கன்னா வங்கியிலேருந்து நாங்கள் ஃபோன் ப செஞ்சு ஓ அதாவது இப்போ இந்த மாதிரி உங்களுடைய இக்காமா நம்பர் வந்து சொல்லுங்கள், உங்கள் மேலே வயலேஷன் வந்து ரிஜிஸ்டர் ஆகியிருக்கு, நீங்கள் அமௌண்ட்டை வந்து ரீபே பண்ணலைன்னா நடவடிக்கைகள், கைது நடவடிக்கைகள்லாம் அந்த மாதிரி உங்கள் மேலே எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஃபேக்கான கால் மூலமாலாம் வந்து சிலர் மிரட்டப்பட்டு அதனால் வந்து பண இழப்புகள்லாம் ஏற்பட்டிருக்கு. ரீசெண்டாக அதாவது சவுதி அரேபியாவில் உள்ள இந்திய தூதரகம் தரப்புலேருந்தே வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்திய தூதரகம் தரப்புலேருந்து உங்களுக்கு கால் செய்து எதுவும் பணம் எதுவுமே வந்து எல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இந்திய தூதரகத்தின் பெயரை சொல்லி யாரேனும் மோசடி சம்பவங்களில் ஈடுபட்டால் நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் அப்படின்றத கூட சொல்லியிருந்தாங்க. இப்போ ஆன்லைன் மோசடிகள் வந்து நிறைய வந்து நடைபெற்று வருகிறது. உங்கள் மொபைலுக்கு வருகின்ற மெசேஜில் ஏதாவது லிங்க் வந்தாலோ இல்லை மெயிலில் ஏதாவது லிங்க் வந்தாலோ ஸோ தவ தயவுசெய்து நீங்கள் வந்து சந்தேகத்துக்கிடமான லிங்க்கை வந்து கிளிக் செய்ய வேண்டாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ எம்ஓஹெச் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கியமான தகவல் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஃபுட் பாய்சன் ரிலேட்டடாக ரொம்ப வந்து கவனமாக உன்னிப்பாக வந்து கவனிச்சு வர்றாங்க. அதாவது இப்போ ட்ராக்கிங் சிஸ்டம் அப்படின்ற ஒரு முறையை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஹோட்டலில் உள்ள அந்த உரிமையாளர் வந்து அதை வந்து இந்த முறையை வந்து பின்பற்றணும். இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு உணவை தயாரிக்கிறாங்கன்னா அதற்கு தேவையான பொருள், அதோடைய விற்பனையாளர், அதே மாதிரி அந்த பில்லு பார்த்திங்களா, அந்த இன்வாய்ஸ் டீட்டெயில்ஸ் அவங்க இதெல்லாம் வந்து பராமரிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து தொடர்பு கொள்றதுக்கான மொபைல் நம்பர்லாம் வந்து கட்டாயம். இதன் மூலமாக ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா குறைகள் இருந்தால் அது மூலமாக கண்டுபிடிக்கலாம். இப்போ ஃபுட் பாய்சன் வந்து ஏற்படுத்தினாலோ ஏ அதாவது சுகாதாரமற்ற பொருட்களை வந்து அதாவது வருகிற வாடிக்கையாளர்களுக்கு வந்து கொடுத்தாலோ ஸோ நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஏன்னா ரீசெண்டாக அந்த மாதிரி ஃபுட் இஷ்யூலாம் சவுதி அரேபியாவில் வந்து ஏற்பட்டுச்சு சில ஹோட்டலில் வந்து. ஸோ அதனால் வந்து வெளியில் மேக்ஸிமம் வந்து சாப்பிட்றவங்க கொஞ்சம் அதாவது லைட்டாக காஸ்ட்லியாக இருந்தாலும் கொஞ்சம் நல்ல சுகாதாரமான உணவை வந்து சாப்பிடுங்க அப்படின்றத ஓகே நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். அடுத்ததாக சவுதி அரேபியாவில் ரீசெண்டாக அதாவது உள்துறை அமைச்சகம் தரப்புலேருந்து அதாவது கடந்த ஒரு வாரத்தில் மட்டுமே அதாவது பத்தொம்பதாயிரத்தி அறநூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து சவுதி அரேபியாவுடைய குடியுரிமை எல்லை பாதுகாப்பு தொழிலாளர் சட்ட விதிமுறைகளை மீறியதற்காக கைது செய்யப்பட்டிருக்கின்றன அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக இப்போ சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் இந்தியர்கள் வந்து உங்களுக்கு ஏதேனும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிரச்சனைகளை எதிர்கொண்டாலோ இல்லை சம்பள பிரச்சனைகளை இக்காமா ரெனியூவல் பண்ண முடியல, இல்லை ஃபைனல் எக்ஸிட்டில் வந்து விட மாட்டேன்றாங்க, இல்லை இக்காமாவே வந்து கொடுக்காம இருக்காங்க, இல்லை வேறு ஏதாவது ஹராஸ்மெண்ட்ஸ் ஏதாவது எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, இப்போ இந்திய தூதரகத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளணும்னா அவங்க சில மொபைல் நம்பர்ஸ் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த மொபைல் நம்பர்ஸ் அந்த கான்டாக்ட் டீட்டெயில்ஸு அது வந்து உங்களுக்கு இந்த வீடியோலேயே வந்து ஷோ ஆகும். தேவைப்படுபவர்கள் வந்து நீங்கள் வந்து அவங்கள வந்து தொடர்பு வந்து செய்யலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அப்படி வந்து அவங்கள நீங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது உங்களுடைய பிரச்சனை, உங்களுடைய இக்காமா நம்பர், உங்களுடைய பாஸ்போர்ட் நம்பரு, ஸோ அதெல்லாம் நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து தெரிவிக்கும் பொழுது அவங்க உங்களுக்கான பிரச்சனைகளில் வந்து கவனம் செலுத்தி நடவடிக்கைகள் வந்து எடுப்பாங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக இப்போ சவுதி அரேபியாவில் வந்து இந்தியன் சிம் வந்து எந்த சிம் வந்து ஒர்க் ஆகும், எங்களுக்கு இந்த பேங்க் ட்ரான்சாக்ஷனு பேங்க் டிரான்சாக்ஷன் பண்ணுறதுல மெசேஜ் வர்றதில், இப்போ பணம் எடுத்தால் பணம் போட்டால் மெசேஜ் வர்றதில்ல, ஸோ இதில் வந்து எந்த நம்பர் வந்து பெஸ்ட்டாக இருக்கும், எந்த நம்பர் வந்து யூஸ் பண்ணலான்னு கேட்குறீங்க. நான் வந்து ஏர்டெல் நம்பர் வந்து பயன்படுத்துவேன். உங்களுக்கு வந்து எந்த சிம்முன்னு மேக்ஸிமம் ஏர்டெல்லில் மெசேஜெல்லாம் வருது. நீங்கள் வேறு ஏதாவது சிம்முனாலும் நீங்கள் வந்து அதை சஜஸ்ட் பண்ணலாம், மற்ற நண்பர்களுக்கு உதவிகரமாக இருக்கும். முக்கியமாக நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் அந்த நம்பரை ஆக்டிவ்லேயே வச்சுருக்கணுன்னா அது கரெக்டாக ரீசார்ஜ் செஞ்சு மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன்னா ரீசார்ஜ் செய்யாமல் விட்டிங்கன்னா சிம்மு வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வந்து டீஆக்டிவேட் ஆகிரும். அதனால் ரீசார்ஜ் வந்து செஞ்சு வச்சுங்க. சவுதி சிம்மே கூட இப்போ நீங்கள் முக்கியமான நம்பராக இருக்கும் அப்படின்னா இப்போ நீங்கள் ஊருக்கெல்லாம் போகிறீங்கன்னா அது எப்போயுமே ரீசார்ஜ் கண்டிஷன்லேயே வந்து வச்சுருக்கிறது தான் ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். ஏன்னா நம்பரை வந்து அடிக்கடி மாற்றாமல் ஒரே நம்பர் சிலர் வந்து யூஸ் பண்ணணும்னு நினைப்பீங்களா. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்திய நம்பர் ஒரே நம்பராக வச்சுருப்பீங்க, எல்லா பேங்க்லலாம் கொடுத்துருப்பீங்க. ஸோ அப்போ ரீசார்ஜ் செஞ்சு வச்சுக்கோங்க கரெக்டாக.